இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் TASMAC மூலம் நாற்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு கோடி வருவாய் கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் இந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் டாஸ்மாக்கிற்கு வருவாய் நாற்பத்து எட்டாயிரம் கோடியை தாண்டி கிடைத்திருக்கிறது. குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் TASMAC மூலம் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்திருப்பதாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மது விற்பனை செய்யும் அரசு நிறுவனமான TASMAC நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் மட்டும் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் வருவாயை பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பது கோடியும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் நாற்பத்தி நான்காயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோடியும், இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நாற்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடியும் வருவாயாக பெற்றிருக்கிறது. அதன்படி பார்த்தோமென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வருவாய் கூடுதலாக கிடைத்திருப்பது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.